எண்ணூர் பகுதியில் தனது பகையாளிகளை பழி தீர்க்க சென்ற நபர் பகையாளிகள் கையாலேயே குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை எண்ணூர் அன்னை சிவகாமி நகரை சேர்ந்தவர் பாலா. குற்றவாளியான இவர் சமீபத்தில் தான் சிறையிலிருந்து வெளியில் வந்தார். பாலா சிறைக்கு செல்வதற்கு முன்பாக அதே பகுதியைச் சேர்ந்த சஞ்சய், சூர்யா, ஈஸ்வர பாண்டியன் என்கின்ற 3 பேருடன் முன்பகை இருந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் அந்த 3 பேரையும் தீர்த்து கட்ட வேண்டும் என முடிவு செய்துள்ளார் பாலா. அதன்படி தனது வீட்டில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு அதே தெருவில் வசிக்கக்கூடிய தனது முன்னாள் பகையாளிகள் மூவரிடமும் சண்டையிட்டுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த அவர்கள் பாலா கொண்டு சென்ற கத்தியை பிடுங்கி அவரை குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் பாலாவின் உடலை மீட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேரையும் விரட்டி பிடித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். நள்ளிரவில் ஏற்பட்ட இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.